ஏலா மாப்பிள்ளையில, நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா, என் தங்கமயிலே, என் தங்கச்சி தங்கமயில் ஃபேமிலி, elagayu ஃபேமிலியை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பேச போகிறோம். ஒரு 2-3 நாளாக நம்ம அவங்கள பற்றி பேசுகிறோன்னு என்னாச்சுன்னா, கொஞ்சம் ரெண்டு பேருக்கும் குளிர் விட்டு போச்சு. ஏன் சொல்கிறேன் தெரியுமா? ஏன்னா ஏன் இளவரசண்ணே, உங்களுக்கு என்ன ஆச்சு? ரெண்டு பேரும் நல்லா தானே இருந்தியா? சந்தோஷமாக போய்கிட்டு இருந்துச்சு. நல்லா போகிற குடும்பத்தில் ஊடலை ஏதோ ஒன்று கிராஸ் ஆன மாதிரி இப்படி ஏன் இப்படி சண்டை போட்டு அடிக்க ரெண்டு பேரும்? ஆ, தங்கச்சியும் பாவம், நீங்களும் பாவம். குழந்தைய வச்சுக்கிட்டு சந்தோஷமாக வாழ்வீங்களா? நான் எத்தனை வாட்டி சொல்லுதேன் உங்ககிட்ட, படித்து படித்து சொல்லுதேன், என்ன குடிக்காதீங்க, ஒழுங்காக இருங்க, இந்த குடியால் ரெண்டு பேருக்கு சண்டை வந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லுதேன், கேட்கவே மாட்டிக்கியா. இப்போ என் தங்கச்சி வந்து இப்போ கிடந்து அழுதுகிட்டு சங்கடப்பட்டு கிடக்கா. ஆ, நீங்கள் என்னென்னா என் வீட்டுக்கு வரக்கூடாங்கிறதும், தங்கச்சி என்னென்னா நீ என் வீட்டுக்கு வரக்கூடாங்கிறதும், இப்படி ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி ஒரு இது இல்லாமல் விருப்ப வெறுப்பாக பேசிக்கிட்டீங்களே, எதுக்கு இப்படி? ஆ, ஏன்னா நீங்கள் வந்து இன்னொன்றுண்ணே, நீங்கள் எல்லாம் குடிக்க ரைட்டு இல்லைன்னு சொல்லலை, குடியை நிப்பாட்ட முடியல, கொஞ்சமாக குடிங்க, ஒரு ஆஸ்பத்திரியில் போய் காமிங்க இளவரசனே. அப்புறம் லைவ் போட்டுக்கிட்டு அதில் சிகரெட்டு குடிக்க மாதிரி லைவ் போடுதியில, உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை, எவ்வளோ கஷ்டம் தாண்டி வந்திருக்கீங்க. லைவில் வச்சு சிகரெட்டு குடிக்க மாதிரி பண்ணிங்கன்னா எத்தனை பச்சை பிள்ளைய பார்க்காங்க, எத்தனை தங்கச்சியெல்லாம் பார்க்காங்க, சின்ன பிள்ளைய பார்க்குது, கெட்டு போயிடக்கூடாதுண்ணே. உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. நீங்கள் ஏன் அப்படி இப்போ வந்து பண்ணுறீங்க? தங்கச்சி கூட பாசமாக இருங்க. இப்போ தான் வீடு வாங்கணும்னு சொன்னீங்க, இப்போ அடுத்து வேறு வீடு மாற போகிறேன் இங்கேயா. நீங்கள் இப்படிலாம் பண்ணிங்கன்னா நாளைக்கு எப்படி வீட்டில் இருந்து எப்படி வாழ முடியும், எப்படி குடும்பத்தை அனுசரித்து போக முடியும்? தங்கச்சிம்மா, காயத்ரிம்மா, அண்ணன் சொல்லுதோம்ல, நீங்கள் அவர் கூட சண்டை போடாதீங்க. அவர் குடிச்சிட்டு வந்தாலும் பொறுமையாக சொல்லுங்கம்மா, பொறுமையாக சொன்னால் புரிஞ்சுக்கிடுவார். சரியா? நல்லா தானே இருந்தியா, ஒரு வாரமாக நல்லா இருந்தியா. நான் குடிக்கக்கூடாதுன்னு சொல்லி சொன்னேன், அதே மாதிரி நீ குடிக்காமல் இருந்தார் உங்கள் மாப்பிள்ளை வீட்டுக்காரரு இளவரசண்ணே. இப்போ திருப்பி இப்போ குடிச்சிட்டு எவன் எவன் கூப்பிட்டு போய் குடிக்க வச்சான் ஊற்றுனான்னு தெரில, வாயில இப்போ குடிச்சிட்டு மனுஷன் பண்ணுத சல்லியன் பார்த்தா அப்படித்தான் இருக்குது. ஏன்னா ஏ இளவரசண்ணே, கொஞ்சம் குடிக்காமல் இருங்க. இந்த லைவில் பேசும்போது கொஞ்சம் டீசெண்டாக பேசுங்கண்ணே. நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அது என்ன நினைப்பாங்க, உங்கள் இமேஜ் ஏன் கெடிக்கியா? ஆ, தங்கச்சி காயத்ரிம்மா, நீங்கள் தம்பி அவங்கள்ட்ட சண்டை போடாதீங்க அண்ணாச்சிக்கிட்ட, சரியா? ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து போங்க, அப்போ தான் லைஃப் நல்லா இருக்கும். மித்த நான் என்னத்தை சொல்லணும்னு எனக்கே தெரியலை. சரியா? சரி ரைட் நண்பர்களே.